இது நம்ம Tirunelveli மாவட்டம் ChokkattanThoppu கிராமம். பல வருஷமா இந்த ஊர் மக்கள் கேட்கிறது ஒன்னே ஒண்ணுதான், எங்களுக்கு சரியான சாலை வசதி வேணும். இந்த சாலையின் நிலையை பாருங்க. இதுல வண்டி ஓட்ட முடியுமா? அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் வர முடியுமா? பள்ளிக்கு போற குழந்தைகள், வேலைக்கு போற பெண்கள் அனைவரும் கஷ்டப்படுறாங்க. லேசா மழை பேஞ்சா போதும், சேரும் சகதியுமா மாறி நரகமா ஆகிடுது. இது சம்பந்தமா சும்மா இருக்கல இந்த ஊர் மக்கள். மானூர் ஊராட்சி ஒன்றியத்துல பலமுறை மனு கொடுத்தாச்சு. நேர்ல போய் அதிகாரிகள் கிட்ட முறையிட்டாச்சு. ஆனா அவங்க மனுவை வாங்குறாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியல. இவங்க கோரிக்கைகள் எல்லாம் குப்பை தொட்டிக்கு போகுதான்னு தெரியல. இந்த வீடியோவை பார்க்கிற நீங்க இதை அதிகமா ஷேர் பண்ணுங்க. அப்போதான் அதிகாரிகளோட காதுல இது விழும். நன்றி. தமிழ்நாடு devendrakulavelalar உறவின் முறை மாநில தலைவர் வே. சா. முத்துக்குமார், பாண்டிய ராஜாக்கள் மீடியா, தமிழ்நாடு.
உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் devendrakulavelalar மக்களின் இதயங்களில் நெஞ்சங்களில் தலைவராகவும் சமூக உரிமை போராளியாகவும் ஈகை பெருஞ்சுடராகவும் உயிர் நீத்தாலும் இன்று வரை மங்காத புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களை வணங்கி, உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் devendrakulavelalar எண்ணங்களில் சிந்தனைகளில் போராளியாகவும் தலைவராகவும் பாசமிகு அண்ணனாகவும் தற்போது வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் பசுபதி பாண்டியனார் அவர்களையும் வணங்கி, நாட்டின் விடுதலைக்காக இன்னுயிர் நீத்த எம் பெரும்பாட்டனார் பென்னி காலாடி அவர்களையும் சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களையும் வணங்கி, தமிழ்நாடு devendrakulavelalar உறவின்முறையின் சமூக முன்னேற்றத்திற்கான அர்ப்பணிப்பு மிக்க பணிகளை பாராட்டி ஆதரவு கரம் நீட்டி வரும், அன்பினை செலுத்தி வரும் devendrakulavelalar சொந்தங்கள் அனைவரையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இன்றைய உரை, இன்றைய கோரிக்கை எது சம்பந்தமாக என்றால், Tirunelveli மாவட்டம் Tirunelveli சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மானூர் ஊராட்சி ஒன்றியம் தென்பத்து சிற்றூராட்சியில் இருந்து வருவது ChokkattanThoppu கிராமமாகும். இந்த கிராமத்தில் 250 குடும்பங்கள் devendrakulavelalar சமுதாய மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் சமீபத்தில் பெய்த பெருமழையின் காரணமாக அருள்மிகு ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் கோவிலிலிருந்து கீழத்தெரு நோக்கி ரேஷன் கடை நோக்கி செல்லும் சாலை மிகவும் சேதமடைந்து மக்கள் பயன்படுத்திட முடியாமல் ரேஷன் கடைக்கு வரும் பொதுமக்கள், ChokkattanThoppuவை சார்ந்த பொதுமக்கள் பெருந்துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இது குறித்து நடவடிக்கை எடுத்திடல் கோரி நெல்லை மாவட்ட நிர்வாகத்திடமும் மானூர் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்திடமும் தொடர்ச்சியாக பல முறை கோரிக்கை மனுக்கள் அளிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. நெல்லை மாவட்ட நிர்வாகம் devendrakulavelalar சமுதாய மக்கள் பகுதியிலிருந்து வரும் கோரிக்கைகளை தொடர்ச்சியாக புறக்கணித்து வருவதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாய் அமைகிறது. தமிழக முதல்வர் அவர்கள் சீரிய திட்டங்களை மக்களுக்கு செய்து வருகிறார்கள். ஆனால் Tirunelveli மாவட்டத்தில் பணிபுரியும் ஒரு சில அதிகாரிகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அரசுக்கு எதிராக devendrakulavelalar சமுதாய மக்களை எதிராக திசை திருப்பி வரும் பணிகளை அமைதியாக சக்சஸாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு ஓர் எடுத்துக்காட்டு தான் இந்த சாலை பணி விவகாரம். ஏனெனில் இங்கே ஒரு சில அதிகாரிகள் Tirunelveli மாவட்டத்தில் வேறு ஒரு அரசை நிறுவுவதற்கு தொடர்ச்சியாக முயற்சித்து வருகிறார்கள் என தொடர்ச்சியாக பல முறை பதிவு செய்து வருகிறோம். ஆதலால் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்கள், மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் இதையெல்லாம் கூர்ந்து கவனித்திடல் வேண்டும். இன்று devendrakulavelalar சமுதாய மக்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து வருகிறது என ஒரு போலியாக ஒரு கட்டமைப்பை ஒரு சில அதிகாரிகள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். devendrakulavelalar சமுதாய மக்களின் பகுதியில் உள்ள கோரிக்கைகளை தொடர்ச்சியாக கிடப்பில் போட்டு அரசுக்கு எதிராக அந்த மக்களை திசை திருப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆதலால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் இது குறித்து கவனம் செலுத்திடல் வேண்டும்.
தென்பத்து சிற்றாட்சியில் உள்ள ChokkattanThoppu கிராமத்தில் தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகத்திடமும் மானூர் ஒன்றிய நிர்வாகத்திடமும் கோரிக்கை மனு அளித்தும் கிடப்பில் போடப்பட்டுள்ள சாலை வசதியினை உடனடியாக செய்து தர நடவடிக்கை எடுத்திடல் வேண்டும் என தமிழ்நாடு devendrakulavelalar உறவின்முறை சார்பில் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவீர்கள் என நாங்கள் நம்புகிறோம். எங்களது மக்கள் நம்புகிறார்கள். எங்கள் நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறோம். வேசா முத்துக்குமார், தமிழ்நாடு devendrakulavelalar உறவின் முறை. இந்த கோரிக்கை பதிவை சளைக்காமல் கண்டுகளித்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.